உடலும் உள்ளமும் நலந்தானா?
நலந்தானா
சரி.
நலந்தானா
ஆ
போயாளு ஒத்தாளு
யாரு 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 யாரு? என் மகன் ஆக்படுத்தினி.
ஐசே.
சப்போரே
யாரு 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 யாரு? யாருக்கு? யாரு
யாரு யாரு யாரு யாரு?
ஆ ஏ ஆ
டோலாக்கு பத்தி டோலு ஐயா டோலு.
கோலு
நான் சொல்றது சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சொல்லு. ஆ சரி சரி சரி.
மூணு தரா டோலாக்கு டிமிக்கி பத்தி டோலு ஐயா டோலு,
ஆ டோலு பையா டோலு
டோலு ஐயா டோலு,
டோலு பையா டோலு
டோலு ஐயா டோலு.
டோலு பையா டோலு.
உன் வாயில
ஐயோ யார் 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 யார்? ஏய், வீணான வார்த்தைகள் எல்லாம் போகட்டும். நான் விரோதம்
ஆ
இந்த கலை வாழ மாபெரும் சபிக்குந்தாயே அனைவருக்கு என்ன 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 என்ன
மணி
மணி
யோ மணினா
என்ன மணி மூன்றரை
ஐயா ஐயோ இன்னமா அடங்கல நீனு.
மணி மூன்றரை.
மூன்றரை மணிக்கு உலங்காட்டம் புளிய மரத்துக்கு கீழே லைட்டு கம்பத்துக்கு முன்னாடி நீங்க என்ன அடிக்கிற உன் ஊட்ட பொந்து எவன் அடிக்கிறானோ?
ஆ சரி. ஆ நானு ஆ சரி. நான் என்ன கேளுங்க, நான் என்ன கேளுங்கடா டேய், நான் என்ன கேளுங்கண்ணா? நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது என் வீடு பெரிய மெத்த வீடு,
ஆஹா, தென் கீரனூர்ல மெத்த தெரியாது எனக்கு.
என் வீட்டை சுத்திரும்.
மெயின் ரோட்ல இருக்கு.
ஆமா, கரண்ட் போட்டு பூரா வேலி அடிச்சிருக்கேன். இரும்பு கேட்டுல கரண்ட் போட்டு வந்திருக்கிறேன்.
கேட்டு கேட்ட தொட்டா
அவுட்டு பட்டாரு போயிடு ஒண்ணு கேட்ட தொட்டா அவன் கெட்டான்.
அம்மா அறிவா பொட்டி எடுத்துட்டு வரும்போது பொட்டி எடுத்துட்டு வரும்போது
ஆ ஆ இரும்பு கேட்டுல கரண்ட் போட்டு வந்திருக்கிறேன்.
பொண்டாட்டிக்கு காவலா கேட்டு
ஆ கேட்டு போட்டுருக்கிறேன். ஆ
என் போறவன் என்ன கேனைனா இல்ல கேனைனா என்ன?
என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன்.
போறவன் பீசு கட்ட பிடிக்கிட்டா எவனை ஓம்புவான்?
டேய், டேய் வாடா.
பீஸ் கேரட் பிடிக்கிட்டா உள்ள போயிட்டு வரா
கேரட் வராதா? கேரட் வராது.
வராது.
நான் அதுக்கு முட்டாளா? இன்னொன்னு வச்சிருக்கிறேன்.
என்ன
ராஜபாளையத்துல அஞ்சு நாய், வெறி பிடிச்ச நாய், ஆம்பளை நாய், வெறி பிடிச்ச நாய் அஞ்சு நாய் வச்சிருக்கேன்.
என்ன நாய்?
காவலுக்கு வச்சிருக்கிறேன். ஏய் என்ன?
ஒரு நாளைக்கு அரை கிலோ சிக்கன்.
ஏய் ஒரு நாளைக்கு ஒரு நாய்க்கு ஒரு கிலோ ஒரு கிலோ கறி.
இந்த ஐம்பத்தாறு தேசத்துல எத்தனையோ ஆட்டக்காரன் ஆடுனான்.
சரி,
ஆமா ஆமா.
எத்தனையோ ஆட்டக்காரன் செத்து சுடுகாட்டுக்கு போயிட்டான். யாரும் செய்யாத வேலை மகாராஜா செஞ்சான்.
அப்படி என்ன செஞ்சுட்டேன்?
என்ன என்ன என்னடா? உண்மை உண்மை அது.
அப்படி என்ன செஞ்சேன்?
அவன் அவன் பொண்டாட்டிக்கு என்னென்னமோ கொடுப்பான்.
சரி,
இவன் வீட்டுல நாயை விட்டுட்டு வந்திருக்கிறான்.
யாரு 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 யாரா யாரு? ஏய், வீணான வார்த்தைகள் எல்லாம் போகட்டும், வீணான வார்த்தைகள் எல்லாம் போகட்டும், போனால் போகட்டும், போனால் போகட்டும், போகட்டும்,
ஓ ஓ ஓ போனா போனா அல்ல ஏந்திர ஒண்ணு ஒண்ணா வீட்டுக்கு போ.
போகட்டும். ஏன் எதுக்கு? ஏன்டா என்ன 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 என்ன? இவனை போக சொன்ன
போனா போட்டுன்னா போகட்டும்.
வீணான வார்த்தைகள் எல்லாம் போகட்டும், வீணான வார்த்தைகள் எல்லாம் போகட்டும்.
இன்னைக்கு உன் நேரம் நல்ல நேரம். ஏய்
கலைவாணர்கள் அமர்ந்துடைய மாபெரும் சபையின் வந்தாயே, இதற்கு யாருக்காக கொடுத்து செத்தாடு கூடும், செத்தாடு கூடும், வித்தாடு கூடாது.
இன்னைக்கா
இதற்கு விளக்கம் என்ன சொல்றா? சொல்றா என்ன விளக்கம்? சொல்லு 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 சொல்லு.
என்னமோ
என்ன?
இன்னைக்கு உனக்கு நல்ல விளக்கு ஏற்றி பத்தி ஏற்றி வச்சுக்கிட்டு ஆட்டம் ஆடுறான்.
சரி,
என்னை எவன் அடிக்கிறானோ
ஆ
நான் எட்டாம் பருவ ஆயா ராசாம்பா எட்டி பார்த்த வீடு குட்டி சோறு.
சரி,
பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏழு பேர்த்த தூக்கி விட்டு தான் பிறந்தேன்.
ஆ
விடா காலம் அஞ்சு மணிக்கு எவன் என் முகத்துல முழிக்கிறானோ ஜங்கடி ஜன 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 ஜன.
ஆ ஏய், என்ன சொல்ற? செத்தாடு கூடும், செத்தாடு கூடும், வித்தாடு கூடாது. இதற்கு விளக்கம் என்ன?
இன்னைக்கு இங்க நல்ல விளக்கு ஏற்றி
இன்னைக்கு இந்த அம்மா கலைஞறதுக்காக நல்ல விளக்கு ஏற்றிருக்குது.
நம்ம வீட்டை என்னைக்கு ஏத்துறது?
யாருக்கு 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 யாருக்குடா யாருக்கு?
அவ்வளோ சொல்லி சொல்லியே தான் அவன் அப்படித்தான் போவான்.
வா சரி, அடிக்கிற போட்டு வா.
கோபால் மவனும்.
அடிக்க மாட்டேன். செத்தாடு கூடும், வித்தாடு கூடாது.
செத்தாடு தெரியும்.
இதற்கு விளக்கம் என்ன? எப்படி?
செத்தாடு கோயம்பு செட்டில் கூடும்.
சரி,
ஏங்க போய் சொல்ல, ஆட்டுக்கு ஆடு அறுக்கிறோம், ஆட்டை அறுத்து தோலை உரிச்சுட்டு கறி வாங்கிட்டு வந்து வீட்டுல என்ன பண்றோம்? கூப்பட்ட போட்டு கூப்பட்ட போட்டு சொம்பு வச்சு,
கோயம்பு பூ பட்டா சோம்பு.
ஆமா கோயம்பு செட்டில் கொதிக்குது, அது மட்டும் தலை தலை செத்தாடு கோயம்பு செட்டில் கூடும், வித்தாடு சந்தையில கூடும்.
சரி. ஆ டேய், இதற்கு விளக்கம் அது கிடையாது.
சரிதான்டா. ஏண்டா ஆடு விற்க போனா எங்க கூடுத?
சந்தைக்கு.
வித்தாடு சந்தையில கூடும், செத்தாடு கோயம்பு செட்டில் கூடும்.
டேய், இதற்கு விளக்கம் அது கிடையாது.
அப்புறம் என்ன?
வா சொல்றேன்பா.
ஆ,
அவனுடைய அவனுடைய
ஆ,
அவனுடைய
பொறுமையா.
உமா பரமேஸ்வரனுக்கும் கைலாச கோயில் காளி வாகனம் திருடாத்தி திருடாத்தி பரமேஸ்வரனுக்கும்
ஆமா ஆமா
ஆமா ஆமா உமா பார்வதிக்கும்
அந்த முக்கிய தாரபரமனுக்கும் சக்தி என்று சொல்லக்கூடிய உமா பார்வதி அம்மாளுக்கும் உலகத்திலே
ஆமா
ஆமா
முதல் கடவுள் யார் அப்படி என்று போட்டியிடுகிறார்கள்.
ஓட்டி வந்தது.
மும்மூர்த்தி தேவர்கள், நாற்பத்தி ரிஷிமார்கள், கெட்டட கடகாந்தவர்கள், சித்தி வித்தானந்தர்,
ஆமா சரிதான். ஆமா ஆமா
ஆமா
அஷ்டத்துக்கு பாலர்கள், ஞானிகள், யோகிகளை பார்த்து இப்படி பரமனும் பார்வதிதேவி ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் ஆடுகிறீர்களே, இந்த தில்லை என்ற சிதம்பரத்திலே ஒரு சபாவனமாவது ஏற்படுத்தி அந்த சபாவனத்துக்கு மேலாகவே பரமனும் பார்வதிதேவியும்
சரிதான். ஆமா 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 நடின சபை, நடின சபை. ஆமா சரிதான்.
மும்மூர்த்தி முக்காடு தேவர்கள், நாற்பத்தி ஏழு ரிஷிமார்கள், கெண்டட கடகாந்தவர்கள், சித்தி வித்தானந்தர், அஷ்டத்துக்கு பாலர்கள், இவர்கள் எல்லாம் பார்த்து பரமனும் பார்வதிதேவி வாக்குவாதம் ஆடுகிறீர்களே, தில்லை என்ற சிதம்பரத்திலே ஒரு நடின சபையை ஏற்படுத்தி அந்த நடின சபைக்கு மேலாகவே பரமனும் பார்வதிதேவியும் சரிசமாக ஆட வேண்டும்.
ஆமா சரிதான். ஆமா சரிதான். பார்த்து ஆமா நடின சபையில் ஆமா ஆமா போட்டியிட்டு ஆடுங்கள். ஒருவர்
மா சத்தம் போடாதீங்க. ஒருவருக்கு ஒருக்கு தோப்பு கிடைக்கலாம.
அவங்கள சொல்லி குத்த இல்ல, அந்த பொம்னாட்டி சொல்லி குத்த இல்ல.
அப்புறம்
ஆம்பளைங்களா எவ்வளவு அழகா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா
பொம்னாட்டிக்கு வாய் கிருவான்.
ஆ கெண்டல்ல ஆ ஏ
ஏன்னு கேளு, மாசம் ஒரு பூசை
ஆ
ஆ ஆ
புருஷன் கையில வாங்கலன்னு வச்சுக்கோ,
ஆ
ஐயா
வாய் சும்மா இருக்காது.
டேய், அது போல போகட்டும். அது
போ.
அப்படியே தேவர்கள் சொன்னார்கள்.
ஆமா. ம்.
அப்பொழுது ஒரு சாமத்திற்கு நான்காயிரம் கூத்தாட வேண்டும்.
நான்காயிரம் கூத்து.
ஒரு சாமத்திற்கு நான்காயிரம் கூத்து.
ஆமா.
அப்போ ஒரு இரவுக்கு எத்தனை சாமம்?
ஒரு இருபதுக்கு மூணு ஜாமம்.
அப்ப எத்தனை கூத்து?
ஆ, மூணாயிரம் பன்னெண்டாயிரம் கூத்து.
பன்னிரெண்டாயிரம் கூத்து ஆட வேண்டுமா அந்த நடின சபையிலே?
சரிதா சரிதா.
அப்பொழுது நடின சபைக்கு மேலாக பரமனு பார்வதிதேவி நடினம் ஆடுகிறார்கள்.
ம். ஆடுகின்ற போது ஆமா மிருதம் வாசிக்குவோம்.
கீழே தேவர்கள் நாற்பத்தி நாலு ரிஷிமார்கள் இவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்.
ம்.
அங்க மிருதங்க அடிக்கக்கூடிய ஆளு தெரியுமா?
பகவான் எம்பெருமான்.
ஏழு மணி கடந்து எட்டாவது மணி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நமக்கோடி நாராயணமூர்த்தி அங்கு மிருதங்கம் நடத்திருக்கிறார்.
ஆமா. சரிதா. மிருதம் வாசித்தார்.
அப்பொழுது இரவிலே நடினமாடுகிற பொழுது ஒருவருக்கு ஒருவர் போட்டி கழிப்பில்லாது உனக்கு ஒட்டு விட்டு கொடுக்காம ஆடுறாங்க.
ஆமா. போட்டிட்டு. ஆமா. ஆம்பளைக்கு விட்டு கொடுக்காத பொம்பளை, பொம்பளைக்கு விட்டு கொடுக்காத ஆம்பளை
பொம்பளாடுது பரமனும் பார்வதிதேவி இப்படி நடினமாடி கொண்டிருக்கிற பொழுது பரமன் காதில் இருக்கக்கூடிய இந்த கவச குண்டல தோடாகப்பட்டது அது கீழே விழுந்தது.
ஆடுகிறார்கள். கீழே வந்தது.
அதை உடனடியாக பார்த்தான் பகவான்.
ஆமா.
அந்த தோல் அவர் இறங்கி வந்து எடுத்துட்டாருன்னா இந்த அம்மா ஜெயிச்சிடும்.
தோத்து போயிடுவார். ஆமா.
இதை சூதாகாக.
ம்.